பார்ட்டியுடைய தமிழ்நாடு பொதுச் செயலாளர். எங்களுடைய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்து வருகிறது. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து ஒரு தொகுதி பெற்றோம். அதில் தோல்வியை தழுவியிருக்கிறார் பி கதிரவன் அவர்கள். அதற்கு பின்னால் இந்தியா கூட்டணி ஒன்று உருவான போது அதிலும் நாங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் கட்சியுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் கதிரவன் அவர்கள் எங்களுடைய எங்களுடைய சென்ட்ரல் கமிட்டி என்ன சொல்லியிருந்ததுன்னா, இந்தியா கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகத்துல நீங்க முதல்ல பேச்சுவார்த்தை நடத்துங்க, அந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்பட்டு ஒரு சீட் ஒதுக்கினால் அந்த தொகுதி அதை கொடுக்கிற தொகுதியில் நிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல எல்லாரையும் அழைச்சு இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களையும் அழைத்து ஒரு மீட்டிங் போட்டு அதுல ஒரு முடிவு எடுத்து நீங்க அதிமுக பேசலாம்னு சொல்லி எங்க சென்ட்ரல் கமிட்டி சொல்லி இருந்தது. ஆனா கதிரவன் அவர்கள் என்ன பண்ணார்னா, யார்கிட்டையும் எந்த டிஸ்கஸ் பண்ணாம தன்னிச்சையா அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை கையில வச்சுக்கிட்டு அதிமுக போய் பார்த்து சீட் கேட்டு பேசிட்டாரு. அது அது எந்த அந்த இது எங்களுக்கு தெரியும். அதிமுக போயிட்டார் அவர், எங்க கட்சியில இருந்து பிரிஞ்சு அதிமுக போயிட்டார். தொடர்ந்து அவர் வந்து நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காரு. ஆல் இந்தியா பார்வர்ட் பிளாக் எங்க சென்ட்ரல் கமிட்டி அறிவிச்சது. உங்களுக்கு காட்டன் அது கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து யார் பேர் போட்டுன்னு பார்த்துக்கோங்க. உங்க நான் தர்றேன், கையில தர்றேன், ரிப்போர்ட்ஸ் கையில தர்றேன். எங்களுடைய கட்சி சென்ட்ரல் கமிட்டி பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதிகாரப்பூர்வமா அறிச்சல் அறிவிச்ச லிஸ்ட் இது. இதுல எல்லாருடைய பேரு இருக்கு. இதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க கதிரவனுக்கு, அதாவது நாங்க புதுசா பொறுப்பேற்றதுனால அவர் கொஞ்சம் முன்னாடி சீனியரா இருந்ததுனால அவருக்கு அவர் என்ன அவருடைய அனுபவத்தினால என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அதிமுகவுல பேசுங்கன்னு சொன்னும்போது அதை பேசுங்கன்னு சொல்லி இதுலதான் அந்த உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த சென்ட்ரல் கமிட்டி அனுப்புற லெட்டர்ல தான் அந்த உத்தரவு இருக்கு. இந்த உத்தரவை அவர் ஏத்துக்கிறார். ஆனால் மற்ற பொறுப்பாளர்களை போட்டதை அவர் ஏத்துக்க மாட்டேங்கிறார். கதிரவன் ஒரு முரண்பாடோட போயிட்டு இருக்காரு. எங்களுக்கும் கதிரவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. கதிரவன் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அல்ல. அதே மாதிரி ஒரு சில பேர் நிர்வாகிகளை, எங்களோட இருக்க நிர்வாகிகளை, தலைமை நிர்வாகிகளை கதிரவன் வந்து கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு.
அவர் நீக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை. எங்களுடைய கட்சியில் ஒருத்தர் நீக்கணும்னு சொன்னால், ஒரு மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் நீக்கணும்னு சொன்னால் அந்த மாநில கமிட்டியில முடிவெடுக்கணும். மாநில கமிட்டி முடிவெடுத்து மாநில பொதுச் செயலாளர் அனுப்பணும். மாநில பொதுச் செயலாளர் சென்ட்ரல் கமிட்டிக்கு அனுப்பணும். சென்ட்ரல் கமிட்டி ஒரு முடிவெடுத்து திரும்ப ஒரு ஒரு கமிஷன் போடுவாங்க. மூணு பேர் நாலு பேர் ஒரு கமிஷன் போடுவாங்க. அந்த கமிஷன் முடிவெடுத்து அதுலதான் நீக்க முடியும், அல்லது அதை ஏத்துக்கிறது ஏத்துக்காத அந்த கமிட்டி தான் முடிவு பண்ணணும். ஆனா இவர் என்ன செய்தாரு, ஒரு பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷம் பொதுச் செயலாளர் இருந்தவர், ஒரு கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர், தான் தோன்றித்தனமா சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறேன்னு சொல்றது. அவர் குறிப்பா சொல்ல போனா சக்கரவர்த்திக்கு நான் சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கேன், ஆனா கட்சியை விட்டு நீக்கிட்டேன். இது எந்த வகையில சர்வதிகாரமா பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சிக்கு சம்பந்தமே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அவருக்கு மாநில தலைவரா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் வந்து அதை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு தனி பிரிவா பண்ணிட்டு இருக்காரு. எங்களுடைய மத்திய கமிட்டி நிச்சயமா இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு கதிரவனை கட்சியை விட்டு நீக்கும், அது எந்த மாற்றம் இல்லை. அதே போல நீங்க இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல ஒரு முழு தொகுதி வெற்றி பெறும்,
திரு கதிரவன் அவர்கள் வந்து இப்போ அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சு இப்போ பண்ணிட்டு இருக்காரு. நீங்க அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறத வந்து தேர்தலுக்கு பின்பு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த தேர்தலிலே அவர் அதிமுகவுக்கு வேலை பார்க்கும்போது நம்ம இயக்கத்தோட நம்ம அமைப்போட அந்த வாக்குகள் வந்து சிதறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
நூறு சதவீதம் சிதறாது. அதாவது அவர் அவர் கூட இப்ப எங்களுடைய மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் இருக்குல்ல, பன்னெண்டு பேரு, பன்னெண்டு பேர்ல பத்து பேர் நாங்க இருக்கோம். மாவட்ட செயலாளர்கள் அவர் சொல்றாரு இருபத்தி எட்டு மாவட்டம் சொல்லி, இருபத்தி எட்டு மாவட்டத்துல மொத்தத்துல பத்தாயிரம் உறுப்பினர் இல்ல. அவர் மொத்தத்துல பத்தாயிரம் உறுப்பினர் கிடையாது. அதுல அதுல இருக்கிறதுல ஒரு அஞ்சு மாவட்டத்துலதான் உறுப்பினர்கள் அதிகம். எங்க எங்ககிட்ட இருக்கிற மாவட்ட செயலாளர் பதினேழு பேர் இருக்காங்க. அவர் அவர் கணக்குப்படி இருபத்தி எட்டு மாவட்டம் வச்சா கூட மாவட்ட செயலாளர்கள் பதினெட்டு பதினேழு பேர் எங்க கூட இருக்காங்க. அவருடைய பேச்சுக்களோ அவருடைய பிரச்சாரமோ எங்கேயும் எடுபடாது. சில இடங்கள்ல அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. டிஎன்டி தமிழ்நாடு அரசு வந்து டிஎன்டி வந்து சொல்லியிருக்காரு, அதாவது உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவு வந்து அரசு அரசு இது இதழில் வந்து வரல. அதுக்கு என்ன காரணம்னா, தேர்தல் வந்து அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் தான் அந்த டிஎன்டி வந்து அவர் அறிவிக்கிறாரு முதல்வர்.
ஆனால் இப்ப வந்து எல்லா பக்கமும் என்னன்னா இந்த அதிமுக காரங்க, இந்த கதிரவன் போன்ற ஆளுகள் என்ன பண்றாங்கன்னா அது இரட்டை சான்றிதழ். இந்தியா கூட்டணி தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் முழு மூச்சாக பாடுபட்டு இருக்கு. எங்க தொண்டர்கள் அந்த வெற்றிக்காக உழைச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமா வெற்றி பெறும். நாற்பது தொகுதி இருந்தோட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். கூட்டணி கட்சியோட சேர்த்து வெற்றி பெறும்.
அந்த வேலையை
எங்க நிர்வாகிகள் அதுக்காக உழைச்சிட்டு இருக்காங்க, கடுமையா உழைச்சிட்டு இருக்காங்க.
தன்னை மாநில பொதுச் செயலாளரா சொல்லிக்கிறவரோட இதுக்கு நீங்க கட்டுப்பட வேண்டாம்ன்றதையும் சொல்றீங்களா சார்?
நிச்சயமா கதிரவனுடைய பேச்சு, எங்க கட்சி சம்பந்தமான பேச்சு எதுவுமே கட்டுப்படுத்தாது. எங்க கட்சி அவர் நீக்கிறது, அவர் பண்றது, இந்த கொடியை பிடிக்கிறது எதுக்குமே அவருக்கு ரைட்ஸ் இல்ல. நாங்க ஆதாரத்தோட சொல்றேன் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட, நீங்க ரிப்போர்ட்டர்ஸ், நீங்க ஒரு தூண், இந்தியாவுடைய ஒரு தூண். இந்த மாதிரி கதிரவன்கிட்ட வந்து ஒரு ஆதாரம் கேளுங்க. தேனிக்கு வருவாரு, பிரஸ் மீட் கொடுப்பாரு. சார் அவங்க வந்து central committee all India general secretary letter அனுப்புறத வச்சுருக்காங்க சார் கையில. நீங்க என்ன வச்சுக்கன்னு கேளுங்க, சும்மா சொல்லிட்டே தெரியல ரோட்ல. எங்க கட்சி தொண்டரோட ஒருத்தர் கொஞ்சம் வந்து சொல்லிட்டு. கட்சி தலைமை அறிவிக்கணும்ல, சென்ட்ரல் கமிட்டி அறிவிக்கணும்ல. அந்த அறிவிச்சனுடைய ஆர்டர் தான் இது. எங்களோட எத்தனை பேர் இருக்காங்க என்பது, எங்களோட வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க ஆதரவு கடிதம் கொடுத்துருக்காங்க. லிஸ்ட் பதினெட்டு மாவட்டம். அவர் உசிலம்பட்டி மதுரையை வச்சு ஓட்டிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். உசிலம்பட்டி மதுரையை வச்சு அவர் கட்சி எடுத்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த பதினெட்டு ஆண்டு காலத்துல எங்கேயுமே அவர் கட்சி வளர்க்கல. ஆபீஸ் கட்டுறதுக்காக கோடிக்கணக்கான பணம் வசூல் பண்ணிருக்காரு. ஆபீஸ் தேவர் பவன் தேவர் பவன் கட்டுறதுக்காக எங்க கட்சியினுடைய இடத்தை கட்டுறதுக்கு பல கோடி ரூபாய் வசூல் பண்ணிருக்காரு. கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணிருக்காரு. இதுவரை ஒரு கட்சின்னா, ஒரு அது அகில இந்திய கட்சிக்கு இருக்குன்னா ஒரு அக்கௌண்ட் வேணாங்களா? பேங்க் அக்கௌண்ட் இருக்கக்கூடாது. அக்கௌண்ட் இல்லாம எந்த கட்சியா இருக்காங்க? எந்த கட்சியாவது அக்கௌண்ட் இல்லாம இருக்கா? எங்க கட்சிக்கு அக்கௌண்டே கிடையாது, பேங்க் அக்கௌண்டே கிடையாது. கதிரவன் காலத்துல பேங்க் அக்கௌண்டே கிடையாது. இதுவரை அவர் வசூல் பண்ணிருக்காரு, எத்தனையோ முறை வசூல் பண்ணிருக்காரு. கடைசியா நடந்த உசிலம்பட்டி மாநில மாநாட்டில் விட நான் ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கேன், இவர் மூணு லட்சம் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல லட்சம் கொடுத்துருக்காரு. எதுக்குமே கணக்கு கிடையாது. நிச்சயமா அது சம்பந்தமா கோர்ட்டு போவோம், நாங்க உறுதியா நீதிமன்றத்துக்கு போவோம்.
இல்ல, நீங்க கேட்டது உண்மையா உண்மைதான். திமுக கூட்டணிக்கு வேலை பார்க்க வேண்டாம்னு எங்களுடைய அகில இந்திய தலைமை சொல்றது. நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் அகில இந்திய தலைமைக்கு தெரியும்.
எங்களை தடுக்கல இல்ல,
அகில இந்திய தலைமைக்கு வேலை பார்க்கிறோம் திமுக கூட்டணிக்கு தகவலை நாங்க வந்து சொல்லிட்டோம். சொன்னதுக்கு அப்புறம் நீங்க வந்து நீங்க வந்து வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்லி அகில இந்திய பொதுச் செயலாளரோ அகில இந்திய
நாங்க சிஎம் போய் நேரில் பார்த்தோம்.
எங்களது செய்தியை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.